எனக்கு வந்து சின்ன சங்கு மாலையாக கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே பிரத்யேகமாக ரெடி பண்ண டைகர் ஐ சங்கில் செய்யப்பட்ட ரொம்ப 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 கம்மி பட்ஜெட்டில் செய்யப்பட்ட ஒரு அழகான மாலையை தான் பார்க்க போகிறோம். இந்த மாலையை யாரெல்லாம் அணியலாம், இல்லை யாருக்கெல்லாம் கிஃப்டாக கொடுக்கலாம், நம்ம அணியறதால என்ன பலன், இல்லை நம்ம வாங்கி கிஃப்டாக கொடுக்கறதால என்ன பலன்?
ஸோ இதோட இது ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 100 ரூபாய்க்கு தான் போட்டிருக்கோம். ரொம்பலாம் போடலை, 100 ரூபாய்க்கு தான் இந்த மாலையை போட்டிருக்கோம். மந்திர உச்சாடங்களை கொடுத்து உருவேற்றப்பட்ட மாலை வேணுன்றவங்க அவங்க கழுத்தில் போட்டுக்கலாம். எல்லாருமே போடலாம். இந்த ராசிக்காரங்க, இந்த நட்சத்திரக்காரங்க, இவங்க தான் போடணும் அவங்க தான் போடணும்லாம் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா திஷ்டி தோஷங்கள் வராது. இது இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு இருக்கும். இந்த மாலை இருக்கிறதுனால நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து உருவாக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இடர்களை களையக்கூடிய இடம்புரி சங்கா தான் பண்ணியிருக்கோம். மந்திரம் சொல்லக்கூடிய ஒரு இந்த மாலையாகவும் ஜபம் பண்ண மாலையாகவும் இது வச்சுக்கலாம்.
ஜபம் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம்.
தெய்வத்துக்கு போடக்கூடிய மாலையாகவும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த சங்கோட தன்மை என்னன்னா,
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைகர் ஐ சங்கு. டைகர் ஐ சங்குல ஒரு ஃப்ரேம் ஒன்று போட்டிருந்தோம், தீபாவளிக்கு முன்னாடி போட்டோம் இல்லையா?
ஆமாம்,
அது வந்து நல்ல ரெஸ்பான்ஸு, நிறைய பேர் அதை வந்து கேட்டு அது இருக்கிறதெல்லாம் ஸ்டாக் அவுட் ஆகி இப்போ ஆர்டரில் போயிட்டுருக்கு. நிறைய பேர் அதை வாங்கியிருந்தீங்க. அதில் சில பேர் கேட்கும் பொழுது எனக்கு வந்து சின்ன சங்கு மாலையாக கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே பிரத்யேகமாக ரெடி பண்ண டைகர் ஐ சங்கில் செய்யப்பட்ட ரொம்ப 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 கம்மி பட்ஜெட்டில் செய்யப்பட்ட ஒரு அழகான மாலையை தான் பார்க்க போகிறோம். இந்த மாலையை யாரெல்லாம் அணியலாம், இல்லை யாருக்கெல்லாம் கிஃப்டாக கொடுக்கலாம், நம்ம அணியறதால என்ன பலன், இல்லை நம்ம வாங்கி கிஃப்டாக கொடுக்கறதால என்ன பலன், இதை பற்றி முழு விவரங்கள் வந்து Sai Balaji அவர்கள் சொல்ல இருக்காங்க. வணக்கம் ஜி.
வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் வந்து சொல்லுங்கள், டைகர் ஐ சங்கு வந்து பயன்படுத்துறதால என்ன பலன்? நம்ம வந்து சங்கு ஃப்ரேம் போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் எல்லாருக்குமே தெரியும், நிறைய கமெண்ட்ஸ்லையும் கேட்டாங்க, இன்னமும் அது மூவிங்கில் இருக்குது.
ஆமாம், இருக்கு.
ஸோ நிறைய பேர் கேட்டதால் இப்போ நீங்கள் வந்து அதை சங்கு மாலையாக ரெடி பண்ணியிருக்கீங்க. இப்போ அந்த மாலையை பார்க்கலாமா?
அந்த மாலையை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பயுமே ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவலை பேசக்கூடிய அந்த காளி தேவியோட அனுகிரகத்தினால சித்தரோட வழிகாட்டுதல சித்தர் முறைப்படி சித்தரோட அந்த விஷயங்களை கொண்டு மணி மந்திர ஔஷதம்னு சொல்லக்கூடிய 3 விஷயத்துல இந்த சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி ஆலய திருப்பணிகளும் புவனேஸ்வரிக்கான அந்த விஷயங்களும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அன்னதானங்கள், பூஜை, புனஸ்காரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாமே இந்த சிருஷ்டி ஒளியிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் பண்றோம். அதே போல முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட இது வரைக்கும் இந்த ஷாப்ல காலடி எடுத்து வச்சவங்களோட எல்லாரோட வாழ்க்கையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்த்துருக்கு. நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர் தான். நம்பிக்கையோட ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க முடிவு பண்ணிக்கலாம் அவங்க வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்க போறாங்கன்னு. ஸோ நம்மளும் தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய ஃபீட்பேக்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கோம். ஆமாம்,
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வைஸ் ஹை அப்படின்னு சொன்னது அதையும் நம்ம கன்சிடர் பண்ணி அந்த ரேட் வைஸ் ஹைன்றதையும் கம்மி பண்ணிக்கிட்டே வரோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பொருளாகவும் இருக்கணும், தரமான பொருளாக இருக்கணும், கம்மி பட்ஜெட்லேயும் இருக்கணும், ஹையர் இதுலையும் இருக்கணும்.
பயனும் இருக்கணும்.
ஆனால் கொண்டு போகிறவங்க வாழ்க்கை பல மடங்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு அந்த சங்கிலியே பண்ண மாலை, ஏற்கனவே நான் ஒரு சோழி மாலைன்னு ஒன்று காட்டினேன். ஸோ நம்ம பார்த்துருந்தோம்.
ஆமாம்,
அந்த சோழி மாலை நான் இன்றைக்கும் என் காளி தேவிக்கு போட்டிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தா தெரியும், உள்ளே வந்த எல்லாருக்குமே தெரியும் காளியோட கழுத்தில் அந்த சோழி மாலை இருக்கும், ராஜ சோழி வச்சது.
இருக்கு.
ஸோ சுவாமிக்கு அந்த பண்ணும்பொழுது போடலாம். இந்த சங்கு மாலையோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா இது குழந்தை பால சங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ பெரிய சங்குகள் எளிதில் கிடச்சிரும், இறந்ததுன்னா அது கரை ஒதுங்கும், அது எப்படியாவது நமக்கு கிடைக்கும். ஆனால் குட்டி சங்குகள்ன்றது மண்ணு கடியில் புதஞ்சிரும், அது வந்து ரேராக கிடைக்கிறது, அது ஜல்லடை போட்டு ஜலிச்சு எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பெரியவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை பெறதுக்கும் குழந்தைகிட்ட இருந்து ஒரு விஷயத்தை பெறதும் ரொம்ப ஈஸி.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
பெரியவங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணணும், ஐயோ இப்படிங்க அப்படிங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு அவனுக்கு சாக்லேட் வாங்கி தரேன்டா, பிஸ்கெட் வாங்கி தரேன்டா அப்படின்னு சொன்னா ஐயோ நீ வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துரும்.
கேட்டால் கொடுத்துரும்.
ஏன்னா குழந்தைக்கு வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. அதே போல் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சங்குன்றது இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கு. நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒருவராக நின்று சொல்றதுக்கும் நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு பல பேர் நின்று சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் சொன்ன இந்த மாலை இதுதாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாலையை ரொம்ப அழகாக அற்புதமாக அதில் ஹோலோடு இருக்கும். இந்த ஹோலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காற்றுகள் உள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதோட இது ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 100 ரூபாய்க்கு தான் போட்டிருக்கோம்.
அப்பா,
ரொம்பலாம் போடலை, 100 ரூபாய்க்கு தான் இந்த மாலையை போட்டிருக்கோம். நிறைய மந்திர உச்சாடங்கள் கொடுத்து உருவேற்றப்பட்ட மாலை. வேணுன்றவங்க அவங்க கழுத்தில் போட்டுக்கலாம், எல்லாருமே போடலாம். இந்த ராசிக்காரங்க, இந்த நட்சத்திரக்காரங்க, இவங்க தான் போடணும் அவங்க தான் போடணும்லாம் கிடையாது.
இல்லை.
யார் வேணும்னாலும் இந்த மாலையை வந்து அவங்க கழுத்தில் போட்டுக்கலாம். தங்கூசுன்னு சொல்லுவாங்க, அதில் தான் இந்த மாலையை வந்து நம்ம கோத்துருக்கோம். ஏன்னா கயிறில் கட்டினாவது அறந்துடும்ன்றதுனால தங்கூசில் வந்து போட்டிருக்கோம்.
ஓ,
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திஷ்டி தோஷங்கள் வராது. இது இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பு இருக்கும். இந்த மாலை இருக்கிறதுனால நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து உருவாக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இடர்களை களையக்கூடிய இடம்புரி சங்கா தான் பண்ணியிருக்கோம். எப்பயுமே டைகரையில் வலம்புரி சங்கம் தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த டைகரையில் இடம்புரி தன்மை.
இடம்புரி சங்கு.
ஸோ இடம்புரியில் இடர்களை நம்ம வாழ்க்கையில் எதனா இடர்கள் இருந்தால் அந்த இடர்களை களையணும். ஸோ மந்திரம் சொல்லக்கூடிய ஒரு இந்த மாலையாகவும் ஜபம் பண்ண மாலையாகவும் இதை வச்சுக்கலாம், தெய்வத்துக்கு போடக்கூடிய மாலையாகவும் பயன்படுத்திக்கலாம்.
ஜபம் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த சங்கோட தன்மை என்னன்னா அளப்பரிய பலன், சொந்த வீடு, வாகனம், செல்வ செல்வாக்கு, ரோகம் இல்லாத தன்மை, கெடுபுத்தி கெடு எண்ணத்தோட யாருமே அணுக முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாத்தையும் உருவாக்கக்கூடியது. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வத்துக்கு ஒரு பூ போடுறோம் அப்படின்னும் பொழுது அந்த பூ வந்து காஞ்சி போகுது அப்படின்னும் பொழுது அது நம்ம மனசை வந்து உறுத்தும், அதுவே அது வந்து தோஷத்தையும் உருவாக்கும். அதனால தான் சோழி மாலை போடுங்க, சங்கு மாலை போடுங்க. சில நேரங்கள் நம்ம பிளாஸ்டிக் மாலை அலங்காரத்துக்காக போடும்
ஆமாம், ஆர்டிஃபிஷியல் மாலை போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மாலை போடுறது ரொம்ப சிறப்பு.
மாதிரி போடலாம். ஏன்னா இது வந்து ட்ரிவன் பவர் இருக்கும். ப்ளஸ் வந்து மகாலட்சுமியோட தாய் வீட்டு சீதனம். பெருமாள் எந்த நேரம் இப்போ பார்க்கடலில் படுத்த மாதிரி இருந்தாலுமே மகாலட்சுமி அந்த பார்க்கடலை கடையும் பொழுது தான் வெளியே வரா அப்படின்றது தான் ஐதீகம். ஆனால் அந்த பார்க்கடலை கடையும் பொழுது சங்கு கடைசிதான்னு கேட்டால் கிடையாது. பெருமாளோட பிள்ளை தான் சங்கு. அது ஒரு இதில் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். கூடிய விரைவில் அதோட பதிவை நான் போடுறேன். எல்லாரும் நினச்சிட்டு இருக்க மாதிரி பார்க்கடலில் வந்து கடையும் பொழுது சங்கு கிடைக்கல. ஆனால் மகாலட்சுமியோட ஒரு நெருங்கிய ஒரு சொந்தம், பெருமாளுக்கு நெருங்கிய ஒரு பந்தமுடைய இந்த சங்கை வந்து யார் ஒருத்தர் கழுத்துல மாலையாவோ இல்லை வீட்டில் இருக்கிற இறைவனுக்கு வந்து அணிவிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை பெற முடியும். இதோட ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான் வரும்.
100 தான். ரொம்ப அருமையாக இருக்குது. அதுவும் டைகரை சங்கு அப்படின்றது ரொம்ப அரிது கிடைக்கிறது. அதுவும் டைகரை பால சங்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் 100 ரூபாய்க்கு ஒரு அற்புதமான இந்த சங்கை வாங்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இறை விக்கிரகங்களுக்கோ இல்லை திருவுருவ படங்களுக்கோ நம்ம மாலையாக அணிவிக்கும் பொழுது பலவிதமான நற்பலன்கள் கிடைக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லலாம். நாமளும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை வந்து மாலையாக போட்டு விடலாம். திருஷ்டி தோஷங்கள் நீங்கிறதுக்கு கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், எப்பேற்பட்ட திருஷ்டி தோஷமாக இருந்தாலும் எடுத்துடும்.
ஸோ இந்த அற்புதமான மாலை வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப குட்டி குட்டியாக க்யூட்டாக அழகாக இருக்குது. யாருக்கு வேணுமோ வீடியோவில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல ப்ராடக்டோட, யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டோட சிருஷ்டி ஒளியிலிருந்து Sai Balaji அவர்களோட உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.